Hi everyone, welcome to Nidha Samayal. Nidha சமையலில் நம்ம இன்னைக்கு மட்டன் momos தாங்க பார்க்க போகிறோம். யூஸ்வலாக சிக்கனில் தான் momos பண்ணுவோம். நாங்கள் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு மட்டனில் momos செய்யலான்னு வந்து ரெடி பண்ணியிருக்கோம். அதுக்கு மட்டன் வந்து கொத்தி வாங்கியாச்சு. ஸோ அதுக்கப்புறம் நம்ம மைதாவில் தான் இன்றைக்கி momos செய்ய போகிறோம். ஸோ மைதாவும் எடுத்து வச்சாச்சு. அதுக்கப்புறம் மசாலா வந்துட்டு நம்மளுக்கு கரம் மசாலா, அதுக்கப்புறம் சீரகப்பொடி, மிளகு பொடி, சோம்புத்தூள், மஞ்சத்தூள், அப்புறம் மிளகாத்தூள் இதெல்லாம் வச்சுருக்கேன். ஸோ ம மட்டன் வந்து ஹாஃப் கேஜி நான் வந்து எடுத்திருக்கேன். அதை ஃபஸ்ட்டு நம்ம வந்து நல்லா கழுவி எடுத்துடலாம். மட்டன் கழுவும் போது வந்து அதில் அந்த சின்ன சின்ன பீஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு வெளியில் போயிடுன்றதுனால அடியில் ஒரு பிளேட் வச்சு நான் வந்து இதை கழுவுறேன். ஸோ நீங்கள் கண்டிப்பாக மட்டன் வந்து கழுவி எடுத்துக்கணும். ஸோ அப்போ தான் வந்துட்டு நம்மளுக்கு வந்து டேஸ்ட்டு நல்லா வரும். ஸோ இது ஒரு ரெண்டு மூணு வாட்டி வந்து நீங்கள் நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. ஸோ எந்த மட்டன் இல்லை எந்த நான்வெஜ்மே வந்து நம்ம கழுவாமல் வந்து யூஸ் பண்ணக்கூடாது. அதில் நிறைய வந்துட்டு அவங்க வெளியில் தானே வச்சுருக்காங்க. ஸோ அதில் வந்து டஸ்ட்டு கூட இருக்க வாய்ப்பெல்லாம் இருக்குது. அதுவும் இல்லாமல் உங்களுக்கு எலும்பெல்லாம் ஏதாவது சில நேரம் கொத்திருந்தா அதெல்லாம் நீங்கள் பார்த்து கூட எடுத்துடலாம். ஸோ நம்ம வந்து மாவு பிசைஞ்சு வச்சுக்கலாம். ஒரு கப் வந்து நான் மைதா ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா வந்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு நம்ம வந்து பிணைஞ்சு வைக்கணும். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் தண்ணி ஊற்றியே பிசைஞ்சுக்கோங்க. ஸோ பரோட்டாவில் நிறைய ஆயில்லாம் ஆட் பண்ணுவாங்க. ஸோ மைதாக்கு வந்து ஆயில் நிறைய குடிக்கும் தான். நீங்கள் ஆயில் ஆட் பண்ணணும். ஆனால் வந்துட்டு நம்ம வீட்டில் செய்கிறதுனால ஹெல்த்தியாக செய்வோம் இல்லையா? ஸோ அதனால் ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றி நல்லாவே இதை பிணைஞ்சு ஒரு மாவு பதம் நல்லா வந்ததுக்கப்புறம் லைட்டாக நம்ம மேலே ஆயில் அப்ளை பண்ண போகிறோம். சில பேர் வந்து அந்த மாவில் மாவு உடனே வந்துட்டு ஆயில் ஆட் பண்ணி அது ஒரு பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறம் தான் தேவைப்பட்டால் தண்ணி ஊற்றுவாங்க. இல்லை கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு ஆயில் வந்து நிறைய ரேஷியோ போடுவாங்க. அப்போ தான் வந்து அது நல்லா எலாஸ்டிசிட்டி இருக்குன்றதுனால. ஆனால் நம்ம ஹெல்த்தியாக செய்கிறோன்ற போது கொஞ்சமாச்சும் வந்துட்டு நம்ம ஹெல்த்தியாக செய்யணும் இல்லையா? மைதா தான் எடுத்திருக்கோம், இருந்தாலும் நம்ம வந்து ஆயில் கம்மியாக யூஸ் பண்ணோம்னா அது ஒரு ஹெல்த்தியான ஒரு ஐட்டம் அப்படி இருக்கும். ஸோ இது வந்து ஸ்டீம் பண்ணி தான் எடுக்க போகிறோன்றதுனால ஆயிலை நம்ம கம்மியாகவே யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா சப்பாத்தி மாவு பஸ் பதத்துக்கு பிணைஞ்சாலே நம்மளுக்கு போதும். நான் வந்து மேலே ஒரு ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணி அதை நல்லா பிசைஞ்சு விட்டு அதை வந்துட்டு நல்லா ஊற வைக்கணும். அது வந்து நல்லா ஊறி வந்து நம்ம ஈஸ்டெல்லாம் ஒன்றும் சேர்க்கல. ஸோ அது நீங்கள் ஹாஃப் அன் ஹவர் மினிமம் நீங்கள் வந்து ஊற வச்சிங்கனாலே அது வந்து நல்லா வந்துடும். இப்போ வந்து நம்ம இந்த உள்ள ஸ்டஃபிங் ரெடி பண்ண போகிறோம். நம்ம கடாயை வந்துட்டு அடுப்பில் வச்சுட்டு அது சூடானதும் நம்ம ஆயில் ஆட் பண்ணிவிட்டு இந்த ஸ்டஃபிங் வந்து ரெடி பண்ண போகிறோம். நான் வந்து கடலை எண்ணெய் யூஸ் பண்ணியிருக்கேன். டூ ஸ்பூன்ஸ் வந்து போதும்.
நீங்கள் வந்துட்டு நீங்கள் மட்டன்றதுனால நல்லெண்ணெய் கூட ஆட் பண்ணிக்கலாம், இல்லை கோகோனட் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். உங்ககிட்ட என் எந்த எண்ணெய் இருக்கோ அதை வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஃபஸ்ட்டு வந்து சோம்புத்தூள் ஒன் டீஸ்பூன் போட்டுட்டு அது கூடவே வந்து ஆனியன் கட் பண்ணி வச்சது போட்டுறேன். நம்ம இதை தக்காளியெல்லாம் சேர்க்க போகிறதில்ல, ஆனியன் மட்டுமே வச்சு தான் வந்துட்டு நம்ம momos பண்ண போகிறோம். நான் வந்துட்டு சோம்புத்தூள் தாளிச்சிருக்கேன். நீங்கள் வந்துட்டு சோம்பு முழு சோம்பு கூட தாளிச்சிக்கலாம். ஆனால் அது வந்து momos சாப்பிடும்போது அது உங்களுக்கு உறுத்துற மாதிரி இருக்கும். அதனால் வந்துட்டு நான் சோம்பு தூள் தாளிச்சிருக்கேன். சோம்புத்தூளில் ஒரே ஒரு இது என்னென்னா, நீங்கள் உடனே அந்த ஆனியன் சேர்த்துடணும், இல்லைன்னா அது கருகி போய் அந்த ஸ்மெல் வந்து நல்லாவே இருக்காது. நம்ம சோம்பு முழு சோம்பாக சேர்க்கணுன்ற போது அது அந்த சேர்த்தோன்னா கொஞ்சம் வெடித்து வந்ததுக்கப்புறம் ஆனியன் சேர்க்கலாம். ஆனால் சோம்பு தூள்ன்ற போது அது வந்து சீக்கிரமாகவே கரிஞ்சிரும். போட்ட உடனே வெங்காயம் போட்டுருங்க. நான் சில டிஷ்ஷஸ்க்கெலாம் செய்யும்போது வந்துட்டு வெங்காயத்தை ஃபஸ்ட்டு போட்டுட்டு அதுக்கு மேலே கூட சோம்பு போட்டுருவேன். அது வந்து சீக்கிரமாகவே வந்து வறுபட்டுரும், அது பிரச்சனையே இல்லை. ஸோ நம்ம இப்போ வந்து இதில் இஞ்சி பூண்டு சேர்க்க போகிறோம். ஸோ நான் ஒரு முழு பூண்டு வந்து ஒரு பெரிய சைஸ் பூண்டு வந்து உரிச்சு எடுத்து ஒரு விரல் அளவு இஞ்சி ரெண்டுத்தையும் சேர்த்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நான் அரைச்சி எடுத்திருக்கேன். எனக்கு இது வந்து டீஸ்பூனால் ஒரு அஞ்சு டீஸ்பூன் கிட்ட வந்துச்சு. நான் எல்லாத்தையுமே ஆட் பண்ணிட்டேன். ஹாஃப் கேஜி இல்லையா, ஸோ அதனால் கொஞ்சம் நல்லா வாசனையை வரட்டுன்றதுனால நான் வந்துட்டு அஞ்சு ஸ்பூன் கிட்ட ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் இவ்வளோ ஆட் பண்ணணும்னு அவசியம் இல்லை, ஒரு த்ரீ ஸ்பூன்ஸ் ஆட் பண்ணாலே போதும் தான். நான் கொஞ்சம் நல்ல மணமாக வரட்டும்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாகவே ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இஞ்சி பூண்டு ஆட் பண்ணதுக்கப்புறம் நம்ம வந்து உடனே எதுவும் சேர்க்கக்கூடாது. அது வந்து நல்லா வந்து வதங்கி அந்த அரோமா வெளில வரணும், நல்லா இஞ்சி பூண்டு வதங்கி வரணும். ஸோ அதனால் நம்ம கொஞ்ச நேரம் வந்து அதை நல்லா கைவிடாமல் வந்து நீங்கள் வதக்கி எடுக்கணும், இல்லைன்னா கரிஞ்சு போயிடும். ஸோ எதுவுமே கரிஞ்சிடாமல் கொஞ்சம் பார்த்து பக்குவமாக நம்ம வந்து இதை வதக்கி எடுக்கணும். இஞ்சி பூண்டு வாசனை நல்லா வந்ததுக்கப்புறம் வந்துட்டு நம்ம வந்து மசாலாலாம் ஆட் பண்ணிடலாம். ஸோ இதுக்கு பெருசாக மசாலாலாம் தேவைப்படாதுங்க. நம்ம வந்துட்டு நார்மல் momosலலாம் பார்த்தீங்கன்னா அவங்க மிளகாத்தூள்லாம் ஆட் பண்ண மாட்டாங்க. நான் வந்து நம்ம வீட்டில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணுறதுனால மஞ்சத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கு அடுத்தது இது கரம் மசாலா வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறம் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் வந்து மிளகுத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். இது வந்து சீரகத்தூளும் ஒரு ஒரு ஸ்பூன் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாமே ஹாஃப் கேஜிக்கான அளவு. நீங்கள் இன்னும் அதிகமாக செய்கிறீங்க இல்லை கம்மியாக செய்கிறீங்கன்னா நீங்கள் கொஞ்சம் அதுக்கேற்ற மாதிரி வந்து நீங்கள் கம்மி பண்ணி போட்டுக்கோங்க.
அதுக்கு அடுத்தது வந்து நம்ம மிளகாத்தூள் சேர்க்க போகிறோம். ஸோ இது வந்து நான் பட்டை கிராம்பெல்லாம் இதிலே சேர்த்து நான் அரைச்சிருப்பேன். ஸோ அந்த மிளகாத்தூள் வந்து நம்ம இதில் ஆட் பண்ணிக்கிறோம். momos இல் யூஸ்வலாக மிள மிளகாத்தூள் சேர்க்க மாட்டாங்க தான், நீங்கள் கடையில் வாங்கி சாப்பிடும்போது பார்த்துருப்பீங்க. ஆனால் நாங்கள் எங்கள் வீட்டில் வந்துட்டு நாங்கள் நான்வெஜ் எதுவுமே மிளகாத்தூள் இல்லாமல் பெருசாக சாப்பிட்டது இல்லைன்றதுனால ஸோ இது நான் மிளகாத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். இதுவுமே நல்லா தான் இருந்துச்சு. அது ரொம்ப மிளகாத்தூள் போடாமல் சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப சட்டிலாக இருக்க மாதிரி இருக்கும். அதனால் வந்துட்டு நம்ம ஊர் ஸ்ட style, South Indian style momos மாதிரி நம்ம வந்துட்டு இதில் மிளகாத்தூள் ஆட் பண்ணிவிட்டு நம்ம கழுவி வச்சுருந்த மட்டன் வந்து இதில் நல்லா ஆட் பண்ணிட்டோம். ஸோ மட்டன் வந்து வேக கொஞ்சம் டைம் ஆகும். ஆனால் சிக்கன் போட்டிங்க அப்படின்னா அது சீக்கிரமாகவே வெந்துடும். அதனால வந்துட்டு நீங்கள் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து சிக்கன் வச்சே ட்ரை பண்ணுங்கள். ஸோ மட்டன் வந்து கொஞ்சம் டைம் எடுக்கும். மற்றபடி வந்து ப்ரொசீஜர் எல்லாமே சேம் தான். ஸோ இதில் வந்துட்டு மட்டன் வேகணும் இல்லையா, அதனால் வந்துட்டு நான் ஒரு கப் அளவு வந்து தண்ணி ஊற்றிக்கிறேன். ஏன்னா அது கொஞ்சம் வேகவும் டைம் எடுக்கும். அதே மாதிரி தண்ணியும் கொஞ்சம் நிறைய தேவைப்படும் தான். நம்ம அவ்வளோ சீக்கிரம் வந்து மட்டன் வெந்துடாது. ஆனால் இதில் ஒரு அட்வான்டேஜ் என்னென்னா நம்ம கொத்தி வாங்கியிருக்கோம் இல்லையா, ஸோ அதனால் கொஞ்சம் வந்து சீக்கிரம் ஆகிடும். நம்ம இதில் முழு கறி, அதாவது சின்ன சின்ன பீசஸ் வந்து வேக வைக்கிறத விட இது கொத்துக்கறி கொஞ்சம் சீக்கிரமாகவே வெந்துடும். அதுவும் இல்லாமல் நான் குக்கரில் வேக வைக்கல இல்லையா, அது வந்து பாத்திரத்தில் தான் ஓப்பனாக தான் வேக வைக்கிறேன். ஸோ அதுக்கு உங்களுக்கு வந்து ஒரு டென் மினிட்ஸ் கிட்ட மினிமம் ஆகும். நான் வந்து உப்பு போட்டு வேக வைக்கல, நான் வெங்காயம் வதங்குறதுக்காக உப்பு ஆட் பண்ணது தான். ஸோ இப்போ இது வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நான் ஃபைனலாக வந்துட்டு கிரேவி மாதிரி வந்துருச்சு இல்லையா, நல்லா திக்காக தொக்கு மாதிரி வந்திருக்கு. ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து உப்பை ஆட் பண்ணிக்கிறேன். உப்பை ஆட் பண்ணிவிட்டு இது இன்னமுமே கொஞ்சம் வதக்கி விடணும். இது நல்லா உதிரி உதிரியாக வரணும். அப்போ தான் வந்துட்டு நமக்கு ஸ்டஃபிங்க்கு நல்லாயிருக்கும். இது அப்படியே இந்த கிரேவி மாதிரியே உள்ளே வச்சோம்னா அது நல்லாவே இருக்காது. அந்த இது நம்ம momos விட்டு வெளியில் வந்துடும், இல்லைன்னா அது கொல கொலன்னு ஆகிடும். ஸோ அதனால் கொஞ்சம் வந்து நம்ம உதிரி உதிரியாக வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். கைவிடாமல் கொஞ்சம் இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சம் கிண்டி விட்டுட்டே இருக்கணும். இல்லைன்னா கரிஞ்சு போயிடும் நம்ம சரியாக கவனிக்காமல் இருந்தோம் அப்படின்னா. ஸோ அப்புறம் டேஸ்ட் வந்து நம்மளுக்கு நல்லா வராது. ஸோ கொஞ்சம் வந்து உதிரி உதிரியாக நம்ம ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் லைட்டாக உதிரி உதிரியாக வர அளவுக்கு நம்ம வந்து ரெடி பண்ணணும். இங்கே சைடில் வந்துட்டு நம்ம ஊற வச்சுருந்தோம் இல்லையா மைதா மாவு, அது நல்லாவே ஊறி வந்துருச்சு. இப்போ வந்துட்டு நம்ம momosக்காக அதை ஷீட்ஸ் மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கலாம். இது வந்து நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க, நம்ம விநாயகர் சதுர்த்திக்கு வந்துட்டு நம்மளுக்கு அரிசி மாவுக்கு ஃப்ரீயாகவே கொடுக்குறாங்க. ஸோ வந்து இந்த மாதிரி நான் மெல்லிசாக ஓரளவு தேய்ச்சி எடுத்திருக்கேன். அதை இந்த அச்சில் வச்சு நம்ம வந்து momos மாதிரி செஞ்சுக்கலாம். இல்லை உங்களுக்கு கையாலே நிறைய டிசைன்ஸ் தெரிஞ்சுது அப்படின்னா அதை மாதிரியும் நீங்கள் வந்து கையாலே மடித்து எடுக்கலாம். நம்ம கடையிலலாம் அவங்க கையால் தான் மடித்து எடுப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
நம்மளுக்கு வந்து அவ்வளோவா டிசைன்ஸ் வரலைன்னா இந்த அச்சு கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஷீட் இது வந்து தேய்க்கும் போது நல்ல தின் ஷீட்டாக நீங்கள் தேய்ச்சிக்கோங்க. நம்மளுக்கு வந்து ரவுண்டாலாம் வரலை, அது பரவாயில்ல. நம்ம எப்படி கையால் மடித்து ஓரளவு டிசைன் வந்து நம்மளுக்கு பிடிச்ச டிசைனு இல்லை நம்மளுக்கு கைக்கு வந்த டிசைனில் வந்து நம்ம பண்ணிக்கலாம். நம்ம வீட்டுக்காக தானே செய்கிறோம், பிஸ்னஸ்க்காகலாம் இல்லை. ஸோ அதனால் நீங்கள் வந்துட்டு முக்கியமான விஷயம் பார்க்குறது வந்து இந்த தின் ஷீட்டாக வரணும், அவ்வளோதான். மற்றபடி அப்போ தான் வந்து அந்த momos சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். ரொம்ப திக்காக இருந்துச்சுன்னா குழந்தைங்களும் சாப்பிட மாட்டாங்க, நம்மளுக்குமே வந்துட்டு அது ஏதோ கொழுக்கட்டை சாப்பிட்டா மாதிரி இருக்கும், அது momos மாதிரியே இருக்காது. ஸோ அதனால் முடிஞ்ச வரைக்கும் நல்லா தின்னாக தேய்ச்சி எடுத்துக்கோங்க. ஸோ ஷேப் வரலைன்னா பரவாயில்ல, நம்ம வந்து அதை கையாலே நம்ம மடித்து விட்டு வந்து ஒரு குத்து மதிப்பான ஷேப்க்கு நம்ம கொண்டு வந்துக்கலாம். ஸோ இப்போ இது ஓரளவு நல்லாவே கொஞ்சம் உதிரி உதிரியாக வந்துருச்சு. ஃபைனலாக வந்து நம்ம இதில் கொத்தமல்லி தூவி இதை வந்து இறக்கிக்கலாம். இது வந்துட்டு நல்லா ஆறணுங்க. ஸோ நல்லா ஆறுனதுக்கப்புறம் தான் நம்ம வந்து உள்ளே ஸ்டஃப் பண்ணி வந்துட்டு இதை திருப்பி ஒரு ஆவியில் வேக வைக்க போகிறோம். ஸோ இது ஆறலை அப்படின்னா நம்ம ஸ்டஃபிங் வைக்க முடியாது. ஸோ இங்கே சைடில் வந்துட்டு நான் இதை வேக வைக்கிறதுக்காக ஒரு இட்லி சட்டியில் வந்துட்டு தண்ணி வச்சு அதை காய வச்சுக்கிறேன். தண்ணி காஞ்சோன்னே நம்ம வந்துட்டு இட்லி தட்டில் நம்ம இதை வேக வச்சு எடுக்க போகிறோம். நான் துணியில் வச்சு தான் வேக வச்சு எடுக்கிறேன். அதுதான் எப்போதுமே பெஸ்ட்டு. நீங்கள் அப்படியே அந்த பிளேட்லேயே வச்சிங்க அப்படின்னா அது ஒட்டிக்கும், அது பிஞ்சிட்டு வந்துடும், கிழிஞ்சிட்டு வரும், அது மாதிரி எல்லாம் இருக்குன்றதுனால துணி போட்டே நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்கள். இப்போ வந்து அந்த அச்சு இருக்கு இல்லையா, கொழுக்கட்டை அச்சு, அதில் வந்துட்டு நான் அந்த ஷீட்டை வச்சுட்டு உள்ளே வந்து ஸ்டஃபிங் வைக்கிறேன். ஸோ உள்ளே ஸ்டஃபிங் வச்சு அப்படியே மடித்து இதை வந்து கொழுக்கட்டை மாதிரியே இது பண்ணிவிட்டு அந்த சுற்றி இருக்கிற அந்த மாவெல்லாம் நம்ம வந்து அழகாக பிச்சு எடுத்துடலாம். இப்போ நம்மளாம் அழகாக கொழுக்கட்டை ஷேப்பில் ஒரு momos வந்து ரெடி ஆயிடுச்சு. இது மட்டும்தான் நான் வந்து எனக்கு ஒரு ஷேப்பில் வந்தது. மற்றது எல்லாமே இங்கே பாருங்கள், எங்கள் வீட்டு கிட்ஸ் எல்லாம் வந்துட்டு நான் வைக்கிறேன் நீ வைக்கிறேன்னு சொல்லி ஒரு மாதிரி டிசைனில் வந்துட்டு அதெல்லாம் வந்து இருந்துச்சு. அந்த இட்லி கொப்பரையில் பார்த்தீங்கன்னாலே தெரியும், ஆளாளுக்கு ஒரு ஒரு டிசைன் கைக்கு வந்த டிசைனை போட்டு மடித்து அதை வந்து கொடூரமாக பண்ணி வச்சுருந்தோம். ஆனால் டேஸ்ட்டு நல்லா தான் இருந்துச்சு, ஆக்சுவல் momos மாதிரியே இருந்துச்சு. எனக்கே ஆச்சரியமாக தான் இருந்துச்சு, நம்ம ஓரளவு அதே டேஸ்ட்டுக்கு வந்து நம்ம கொண்டு வந்துட்டோம். ஸோ ஆளுக்கு ஒரு ஒரு ஷீட்டு தேய்ச்சி அதை வந்துட்டு உள்ளே ஸ்டஃப் பண்ணி ரெடி பண்ணியாச்சு. இதில் ஒரு இது என்னென்னா, நம்ம கடையில் வாங்கினோம் அப்படின்னா உள்ள ஸ்டஃபிங் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும் இல்லையா. ஸோ நம்ம வீட்டில் செய்கிறதுனால நல்லா நிறைய ஸ்டஃபிங் உள்ளே வச்சு, ஸோ அரை கிலோ கறியுமே வந்துட்டு நாங்கள் ஒரு எட்டு momos செஞ்சுருப்போமா, அது ஃபுல்லாக அதுக்குள்ளே நாங்கள் வந்து ஸ்டஃப் பண்ணிட்டோம். ஸோ அந்தளவுக்கு வந்துட்டு உள்ளே நல்லா ரெண்டு ஸ்பூன் கிட்ட உள்ளே அள்ளி வச்சு இருக்கிற அந்த கொஞ்சோண்டு ஒரு கப் மாவுக்கே வந்துட்டு எனக்கு இவ்வளோ momos வந்துச்சு. எட்டு momos கிட்ட வந்துச்சு. ஸோ வந்துட்டு நீங்கள் மாவு அதுக்கேற்ற மாதிரி பார்த்து போட்டுக்கோங்க. ஸோ கொஞ்சம் நம்ம வீட்டில் செய்யணுன்னா நிறைய ஸ்டஃபிங் தான் வைப்போம். ஸோ அதனால் ஸ்டஃபிங்க்கும் ஏற்ற மாதிரி நீங்கள் மாவு பிசைஞ்சுக்கோங்க. இல்லைன்னா மிச்ச மாவுலாம் நம்மளுக்கு வேஸ்ட்டாக போகும். ஸோ இருக்கிற மாவு எல்லாத்தையுமே வந்துட்டு அந்த சைடில் பிச்சது அது எல்லாத்தையும் சேர்த்தே வந்துட்டு நான் இன்னொரு செப்ரேட் ஷீட் மாதிரி ரெடி பண்ணி அது எல்லாத்தையுமே மடித்து ஸ்டஃபிங் உள்ளே வச்சு வந்து அழகாக ரெடி பண்ணியாச்சு. ஸோ இப்போ வந்து த இட்லி தட்டில் வந்து நம்ம இதை வச்சுட்டோம். நம்மளுக்கு இங்கே தண்ணியும் கொதிச்சிருச்சு at the same time. So கொதிச்சோன்னே நம்ம வந்துட்டு இந்த இட்லி தட்டில் வச்சுருக்க momos எல்லாம் வச்சுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆவி காட்டினாலே போதும். அது வந்து நம்மளுக்கு அழகாக ரெடி ஆகிடும். கிளாஸ் மாதிரி வந்துட்டு அந்த ஷீட் வந்து ரெடி ஆகிடுது. ஸோ அந்த ஷீட் நம்ம ஒயிட் கலரில் திக்கான இருந்தா ஒரு இதில் இருக்குது இல்லை கலரில் இருக்குது இல்லையா ஒயிட்டு. இப்போ இப்போ பாருங்கள், அழகாக மேலே கிளாஸ் கலரில் இருக்குது. ஆனால் ஷேப்பு தான் கொஞ்சம் வந்து ஒரு மாதிரி இருக்குது. மற்றபடி டேஸ்டெல்லாம் ஆக்சுவல் momos மாதிரியே தான் இருந்துச்சு. என்ன ஒரு டிஃப்ரென்ஸு, அந்த momosல வந்துட்டு மிளகாத்தூள் அந்த மசாலா எல்லாம் இருக்காது. இது வந்து நம்ம சவுத் இண்டியன் ஸ்டைல் momos மாதிரி சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் வீட்டில் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் வீட்டு குட்டீஸும் வந்துட்டு இதை வந்து அழகாக பிச்சு பிச்சு சூப்பராக சாப்பிட்டாங்க. ஸோ நாங்கள் வந்து ஒரு சாஸ் வச்சு இதை வந்து சாப்பிட்டோம். நல்லாவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஸோ இந்த சாஸுமே வந்துட்டு நம்ம வீட்டிலே செய்யலாம். ஆனால் இது செய்யவே வந்துட்டு எனக்கு டைம் கரெக்டாக இருந்ததுனால நாங்கள் வந்து ஒரு டொமேட்டோ கெச்சப் வந்து வீட்டிலே வாங்கிட்டு அதில் வச்சு சாப்பிட்டுட்டோம். சூப்பராக இருந்துச்சு. அந்த சாஸோடு சேர்த்து சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. Thank you for வாட்சிங்.